ஹாரியும் பில்லும் ஆகச்சிறந்த நண்பர்கள். ரெண்டு பேருமே ஒன்னா வளர்றாங்க. குழந்தை பருவத்திலிருந்தே ஒன்னா படிக்கிறாங்க, ஒன்னா விளையாடுறாங்க, ஒன்னா கல்லூரிக்கு போறாங்க. ரெண்டு பேரும் ராணுவ பணியில ஒன்னாவே சேர்றாங்க. தீவிரவாதிகளுடைய தாக்குதல் ஏற்படுது. இப்ப பில் என்ன பண்றாருன்னா, எல்லையை தாண்டி தீவிரவாதிகளுடைய எல்லையில போய் தீவிரவாதிகளை தாக்குறதுக்காக போறாரு. அங்க தீவிரவாதிகளால சுடப்படுறாரு. சுடப்பட்ட நேரத்தில் தன்னுடைய நண்பனின் பெயரான ஹாரி என்று அழைத்துக் கொண்டே அவர் அலறி கீழே விழுறாரு. தன்னுடைய நண்பனின் குரல் கேட்ட பின்பு ஹாரி தன்னுடைய நண்பனை காப்பாற்றுவதற்காக கேப்டன் போய் அனுமதி கேட்கிறாரு. ஹாரிக்கான அனுமதி மறுக்கப்படுது, போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. எல்லாருடைய பேச்சையும் மீறி தன்னுடைய நண்பனிற்காக தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அந்த எல்லையை கடந்து போய் தீவிரவாதிக்கு எல்லைக்குள் இருந்து தன்னுடைய நண்பனின் சடலத்தை மீட்டு எடுத்துட்டு வர்றாரு. இப்ப கேப்டன் சொல்றாரு, இதுக்காகத்தான் உன்னை போவேணான்னு சொன்னோம், அவனை காப்பாற்ற முடியாதுன்னு எங்களுக்கும் தெரியும், உன்னுடைய உயிரையும் பணயம் வைக்கும் அளவிற்கான அந்த ரிஸ்கை ஏன்பா எடுக்கிறேன்னு கேப்டன் கோபித்துக் கொள்கிறார். அப்போது ஹாரி சொன்னானா, நான் போகும்போது என்னுடைய நண்பன் கடைசி மூச்சில் இருந்தாங்க, அவன் உயிரோட தாங்க இருந்தான். நான் போன பிறகு என்னுடைய கைகளை பிடித்து கொண்டு, ஹாரி நீ வருவாய் என்று எனக்கு தெரியும் ஹாரி, இதுதான் நம் நட்பு என்று சொல்லி என்னுடைய கைகளை பிடித்து கொண்டு அவனுடைய கடைசி மூச்சில் என் கண்களை பார்த்து கொண்டே என் மடியில் ஹாரி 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 என்று என்னுடைய பெயரை உச்சரித்துக் கொண்டே அவனுடைய மூச்சு பிரிந்தது. அதற்காகத்தானே நான் சென்றேன்னு ஹாரி சொன்னாராம். நாம் இறுதி மூச்சில் நம்முடைய பெயரை உச்சரிக்கக்கூடிய ஒரே ஒரு நண்பனை வாழ்க்கையில் நாம் சம்பாதித்து விட்டால் நாம் வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.